நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாவத்துல இருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம் பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, 18 மாசம், 18 மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு, ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல ஒரு திறமையான குணம் கன்னி ராசிக்கிட்ட உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. அறிவு ஆற்றல் பயங்கரமா இருக்கும் கன்னியை பொறுத்தவரை. ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப பர்சனாலிட்டியா போவார், ரொம்ப ஆக்டிவிட்டா நல்லா சுறுசுறுப்பா இருப்பார். கன்னிராசி கேட்டு பாருங்களேன், இவங்க இருக்கிற இடம் நல்லா ஒரு கலகலப்பா இருக்கும். கன்னியுடைய குணம் ரொம்ப நாகரிகம், கலகலப்பான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட பர்ஃபெக்டா வேலை செய்யும். கன்னிங்கிறது பாருங்க ஒரு நாகரிகமான ராசி கன்னி ராசி சொல்றாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சிங்க ராகு கேது. ஏன்னா இது நாள் வரைக்கும் விட இப்போ போகக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெளிவா கரெக்டா முடிவெடுங்க. இனிமே உங்க வாழ்க்கையில பயங்கரமான ஒரு பிரகாசமான வாழ்க்கை இருக்கு இந்த கன்னிராசி.
இது நாள் வரைக்கும் இழந்ததை விட்டுருங்க, இனிமே நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு சொல்லி மைண்டுக்குள்ள கண்டிப்பா வாங்க. உங்க பக்கம் வெற்றி இருக்கு கன்னிராசி. ஏன், என்ன காரணம்? ஏன்னா ராகு கேதுக்கு உருவம் இல்லாத கிரகம். இந்த கிரகம் எந்த ராசியில இருக்குதோ அந்த ராசியை அவர் சொந்த வீடா எடுத்து வேலை செஞ்சார். கன்னிராசி மேல கேது இருந்தாருங்க. கேளுங்க, கன்னிராசியை பொறுத்தவரை ரொம்ப குழப்பத்துக்கு போய் மன தடுமாற்றத்துக்கு போய் கரெக்டா ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனைக்கு போயிட்டாங்க அந்த கன்னிராசிக்காரங்க. எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணுனீங்க கேட்கலாமா? கன்னிராசிய உடம்புல எத்தனை பேருக்கு திடீர் திடீர்னு ஆபரேஷன் பண்ணீங்க? 18 மாசத்துக்கு குள்ள இதுக்கு முன்னாடி, ஏன்னா கேது உங்க ராசியில இருந்தனால ஒரு குழப்பத்தை கொடுத்து நல்ல சிந்தனை இல்லாம ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து வாழ்க்கையை வெறுக்க வச்சு விட்டார் கன்னி ராசி. தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல ராகு என்ன பொசிஷன்ல இருக்கு மட்டும் பாத்துக்கங்க. ஏன்னா ராகு நல்லா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நான் சொன்ன விஷயம் நடந்திருக்கும். வேலையில தடை, உத்தியோகத்துல தடை, பிரச்சனை எல்லாமே எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அந்த ராகு கேதால. ரீசெண்டா ஒரு 3 மாசமா ரீசெண்டா கேளுங்களேன், தொழில் உத்தியோகம் சரியில்லை, திடீர் பிரச்சனை, திடீர்ல உடம்புல பிரச்சனை, பணத்துல பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு போனது, நிரந்தரமா வேலை கிடைக்காம தடுமாறுறேன், வேலை இந்த இன்னைக்கு வருதுங்கிறாங்க, நாளைக்கு அப்பாயின்மெண்ட் வருதுங்கிறாங்க, வேலை வரல அப்படிங்கிற குழப்பத்துக்கு போய் ஒரு தடுமாற்றத்தை பாக்குறாங்க. ஏன் படிக்கக்கூடிய மாணவன் நல்லா படிச்சிருந்த குழந்தை 18 மாசம் 1.5 வருஷம் நல்லா படிக்கல. எத்தனை குழந்தைங்க கேளுங்க பாருங்க, எதிர்பார்த்த மதிப்பெண் எடுத்துச்சா? கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அந்த கேது ஒரு குழப்பத்தை கொடுத்து கரெக்டா முடிவெடுக்க முடியாம நல்ல சிந்தனை இல்லாம உங்களுக்கு குழப்பத்துல உட்கார வச்சிருக்கோம் இந்த கன்னி ராசிய. கேது யாருக்கு கெட்டது கண்டிப்பா நான் சரியில்லையோ அவங்கெல்லாம் ஒரு கெட்ட பலனை கொடுத்தாரு. ஏன்னா உங்களுக்கு 7ல ராகு இருந்தாரே, பொருளாதார வருமானத்துல கண்டிப்பா கூட்டாளி நண்பர் நல்லா முதுகுல குத்தி இருப்பாங்களே. நண்பர்களை எத்தனை பேர் ஏமாந்தீங்க, காசு பணத்துல எத்தனை பேர் ஏமாந்தீங்க கேளுங்க கன்னிராசி. ஆமான்னு தான் சொல்லுவார். இவ்வளவு தடைகளை சந்திச்சுட்டு எதுவுமே வெளியில காட்டிக்க முடியாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு குமுறல இருக்காங்க கன்னிராசிக்காரங்க. வெளியில சொல்ல முடியல அதை. ஏன்னா இவர் டக்குன்னு ஒரு பிரச்சனை வெளியில காட்டிக்க மாட்டாருங்க. அதாங்க இவர்கிட்ட பிடிச்சதே. நல்லா மொழியில சிரிச்சுட்டு போயிடுவார். வெளியில காட்டிக்காம அது மனசுக்குள்ளேயே வச்சிருந்து சிரிச்சுட்டு போகக்கூடிய நல்ல கேரக்டரான குணம் இருக்கும். ஒரு பிரச்சனை இருக்குன்னா கன்னிராசி அனுப்பிச்சு வைங்க, அந்த பிரச்சனையை சால்வா முடிக்கக்கூடிய மைண்ட் பவர் அவர்கிட்ட இருக்கு. இங்க தயவு செய்து கன்னிராசிக்காரங்க கவலையே படாதீங்க. உங்க வாழ்க்கை இனிமே கொஞ்சம் நல்ல வெளிச்சமான ஒரு நேரம் வந்துருச்சு. ஒரு பழமொழி சொல்லட்டுமா உங்களுக்கு? ஒரே ஒரு பழமொழி தான். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு இருக்கு. அது என்னங்க காரணம்? 12ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல ராகு. கெட்ட கிரகம் எல்லாமே கெட்ட பாவத்துல போய் உட்காந்துருச்சு.
அப்ப நல்லது நடக்குமா நடக்காதா? அந்த ராஜயோகம் வருமா வராதா? ராகு கேது பெயர்ச்சி உங்க தலையெழுத்தை மாத்தி உலகம் அளவு பேசுற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா உங்களை ஆக்காம விடாது இந்த ராகு கேது. கண்டிப்பா வாழ்க்கையில இனிமேதான் உங்களுக்கு கரெக்டா ஒரு விஷயத்த முடிவு பண்ணி இறங்கி என்னால ஜெயிக்க முடியுங்கிற வார்த்தையை உங்களால சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. இனிமே நீங்க சொல்ல போறீங்க. கன்னி ராசி கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. இனிமே பாத்துக்கோங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி தாங்குற சக்தி உங்கள்ட்ட இல்ல, இப்ப தாங்குற சக்தி உங்களுக்கு வரும். இனிமேதாங்க எல்லாமே தேடி வருது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னி ராசி. வாழ்க்கையை இனிமே ஜெயிக்கணும், நம்ம வாழணுங்கிற சிந்தனைக்குள்ள வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். வெளிநாடு போகணுமா வெளியூர் போகணுமா பிளான் இருக்கா? வேலை அங்க தேடிக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டுல படிக்கிறீங்களா? அங்கேயும் வேலை கிடைக்கும். நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுமா? கண்டிப்பா கிடைக்கும். இங்க நான் வெளிநாட்டுல குடியுரிமை கேட்டிருக்கேன், கண்டிப்பா கிடைக்குமா? கிடைக்காது. இப்ப கிடைக்கும் கன்னிராசி. இதாங்க இந்த ராகுக்கு இதுடைய ஸ்பெஷலு. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு வரும் மட்டும் பாருங்க. 10ஆம் இடத்துல குரு, 4ஆம் இடத்தை பார்த்து இடம் பூமி பிரச்சனையை சரி பண்ணி உங்க பக்கம் சாதகமா கொடுத்து எல்லாமே அனுகூலமா கொடுத்துருவாரு. பாத்துக்கோங்க. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், உங்க பக்கம் சாதகமா வரும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு கன்னி ராசிக்கு. அப்ப சொல்லலாமா? கெட்ட பலன் சொல்ல முடியாது, நல்ல பலனை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லணும். நல்ல நேரம் பிறந்துருச்சு கன்னி ராசிக்கு. பாத்துக்கோங்க. வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமணம் ஆகாம தடப்பட்டு தடப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போய் நூலா போயிட்டீங்க. இப்ப திருமணம் நடக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியால வரக்கூடிய இந்த மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பிடிச்ச பெண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைகூடி வரும். பொருளாதார வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் பயங்கரமா பர்ஃபெக்டா வேலை செய்யும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். ஏன்னா நீங்க கடன் பகை எதிரியை பார்க்காம வாழ மாட்டீங்க. கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். லோனுக்கு சாங்ஷன் ஆகும். லோன் வாங்கி வீடை கட்டுவீங்க. நான் சொந்த வீடு வாங்க மாட்டேனா, இடம் வாங்க மாட்டேனா, பூமி வாங்க மாட்டேனா, ஒரு குழப்பத்துல இருக்கு. இது எல்லாமே இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நடக்க போகுது. 10ஆம் இடத்து குரு உங்களை பெரிய அளவுக்கு கொண்டு போக போறாரு. அப்ப எல்லா கிரகமும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? பர்ஃபெக்டா இருக்குது. நீங்க அறிவை மட்டும் யூஸ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி வரும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க. நெருப்பு சம்மந்தப்பட்டவை நல்லா இருக்குங்க. இரும்பு சம்மந்தப்பட்டவை நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்குங்க. இது எல்லா துறையும் பட்டை கலப்புவாங்க.
ஏன்னா அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா வேலை செய்யுது இந்த ராகு கேது. தொழில் பண்றவங்க இனிமேல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் உங்களை பார்க்கிறார். அப்ப தொழில் பண்ணணும்னா கண்டிப்பா அதுக்கான நேரம் சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும், பார்த்துக்குங்க. அரசாங்க எக்ஸாம் எத்தனை மாணவர்கள் எழுதுறீங்க? கண்டிப்பா லக்கணத்தோட சூரிய தொடர்பு வந்தா ராகு கேது பயிற்சி, ராகு கேது விலகிட்டார், இப்ப வேலையை கொடுத்துருவார் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில. அரசாங்க வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு வேணும்? கண்டிப்பா கிடைக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கான நேரம் வேலை செய்யுது. 14, 18க்கு அப்புறம் வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் எல்லாமே வரும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமா கொண்டு போகணும்னா ராகு பகவான் வேணும். அதே மாதிரி ராகு கேது வந்துட்டா ஒரு மனிதனுக்கு பாருங்க கலத்திர தோஷம், எல்லா தோஷத்தையும் எடுத்து காட்டுறது ராகு கேது தான். அப்ப ஜாதகத்துல ராகு கேது எப்படின்னு இருக்கு பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம். இதுல அவருடைய முதல் நட்சத்திரமே பாருங்க, உத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் இனிமே பாத்துக்கோங்க, எல்லாமே வெற்றியா வரும் உங்களுக்கு. இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது வாழ்க்கையில. எப்படி தோல்வியே இல்லை. நான் ஜெயிக்க பிறந்தவன் நான் தோக்க பிறந்தவன் கிடையாது. கண்ணீருக்கு பாருங்க, உத்திராட்சியில பிறந்தவங்க உலக ஆளக்கூடிய திறமை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கு இந்த உத்திராட்சியில பிறந்தவங்க. அடுத்து அஸ்தரத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். என்ன மனசுக்குள்ள விஷயத்தை கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த விஷயம் நடக்க போகுது. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், பயங்கரமான ஒரு வெற்றி, நண்பர்கள் கூட்டாளி நிறைய ஒரு காரியத்தை சாதிக்கிறது எல்லாமே இந்த ராகுகதி பயிற்சி பயங்கரமான வெற்றியை கொடுக்கும் பாத்துக்கோங்க. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். கடல் கடந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட வேலை உள்ள நபர்கள் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. இடம் வாங்கி விற்கிறது பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இது எல்லாமே அஸ்தத்துக்கு சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், தைரியமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க சித்திரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையை ஒரு போட்டி போராட்டமா வாழ்ந்துகிட்டே இருக்கீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே எது வந்தாலும் என்னால முடியுங்கிற சிந்தனைக்கு வாங்க, வாழ்க்கையை வெற்றியா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் என்னால முடியும், இனிமே என்னால ஜெயிக்க முடியுங்கிற மனப்பக்குவத்துக்கு வாங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி உண்டு. இனிமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்கள்ட்ட சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துக்கோங்க. வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.